ஏங்க வணக்கம் வணக்கம், நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஹ. ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் அதிகாரத்துக்கு வராமல் உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட போய் வேலை செஞ்சு வந்தால் தான்டா நம்ம வந்து பொழைக்கவே முடியும் அப்படின்ற ஒரு மானங்கெட்ட மடத்தனம் இருக்குது பாருங்க. இந்த உலகத்தில் எந்த ஒரு உயிரினத்துக்கிட்டையும் இல்லாத ஒரு மடத்தனம். எந்த ஒரு உயிரினமாவது தன்னுடைய இன்னொரு உயிரினத்துக்கிட்ட இல்லை மற்ற உயிரினத்துக்கிட்டையாவது வேலை செஞ்சு தான் பொழைக்குதா அப்படின்னு சொல்ல முடியுமா? மனுஷன் மட்டும்தான் அந்த பொழப்பு பொழைக்கிறான். மனுஷன் எந்த உயிரினத்தெல்லாம் தன்னுடைய கூட சேர்த்து வளர்த்துக்க ஆரம்பித்தானோ அந்த உயிரினத்தையும் அந்த பொழப்பு பொழைக்க வைக்கிறான். மற்றபடி எந்த தனிப்பட்டு வாழக்கூடிய மனிதனுடைய கட்டுப்பாட்டில் இல்லாத எந்த ஒரு உயிரினமோ எந்த மயிராண்டியும் எதிர்பார்த்து வாழ்றதில்ல. தனக்கு தேவையான அத்தனை விஷயத்தையும் தானே பூர்த்தி பண்ணிக்குது. அப்படி ஒரு வாழ்க்கை வாழுது. ஆனால் மனுஷன் மட்டும்தான் இன்னொருத்தன் வேலை கொடுத்தாதான் நம்மளால் பொழைக்க முடியும், இன்னொருத்தக்கிட்ட போய் வேலை செஞ்சு ஊதியம் கிடைச்சாதான் நம்மளால் பொழைக்க முடியும் அப்படின்னு வாழ்கிறது. அதே சமயம் அவனோட சேர்ந்து அவனுடைய கட்டுப்பாட்டில் எடுத்திருக்கான் பாரு விலங்குகள். அவன் சாப்பாடு போட்டால் தான் நாய்க்கு சாப்பாடு. ஏன்னா கட்டிக்காங்க எங்க காம்பவுண்ட் சுவர் ஓரம் கட்டி வச்சிருப்பான். அவன் சாப்பாடு போட்டால் தான் அந்த குருவி பறவைகளுக்கெல்லாம் சாப்பாடு. ஏன்? ஆனால் அந்த கூண்டில் அடைச்சி வச்சிருப்பான். இந்த மனுஷன் தற்குறித்தனமாக வாழ்றதும் இல்லாமல் இவன் மற்ற உயிரினத்தையும் செல்ல பிராணின்ற பேரில் அதையும் அதுக்கு பசி எடுத்து இவன் எப்போ வந்து போட்டு நாம் எப்படா சாப்பிட்றதுன்ற அளவுக்கு அதையும் அது வந்து ஒரு ஈனங்கட்ட பிறவியாக மாற்றி வச்சுங்கிறான். நாம் ஈனங்கட்ட பிறவியாக வாழ்கிறது ஒரு பக்கம், அறிவில்லாத ஒரு தற்குறிங்க மனுஷங்க ஓகே. அந்த மிருகங்களையும் ஏன்டா நம்மளோட கட்டுப்பாட்டில் எடுத்து அதையும் வந்து நம்மளை சார்ந்து பிச்சை எடுக்க விட்டுட்டோம். இதெல்லாம் ஒரு பொழப்பா? ஏங்க, நான்லாம் அரசியலுக்கு வந்தேன் அப்படின்னா யாருக்கிட்டையும் ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட போய் வேலை செய்யாத அளவுக்கு நான் உன்னை வாழ வைக்க முடியும். இந்த நாய் வாரத்தில் ஒரு நாள் லீவு கிடைச்சா குடும்பத்தோடு உட்காந்து மனம் விட்டு சந்தோஷமாக பேசிக்கிறீங்களே, வாய்க்கு ருசியை எடுத்து சமைச்சு சாப்பிட்டு தின்னு சந்தோஷமாக இருக்கீங்க பாருங்க. வாரத்தில் 6 நாள் உழைச்சிட்டு ஒரு நாள் நீ பண்ணுற பாடு, மாதத்தில் 24 நாள் உழைச்சிட்டு 26 நாள் உழைச்சிட்டு 4 நாள் நீ அந்த லீவில் எடுத்து நீ பொழைக்கிற பாரு அந்த மகிழ்ச்சியான வாழ்வு, அதை நீ ஒவ்வொரு நாளுமே வாழலாம். இன்னொருத்தங்கிட்ட வேலையே செய்யாமல் அந்த அளவுக்கு உன்னை வாழ வைக்க முடியும். வேற எந்த ஒரு அரசியல்வாதியாவது இந்த மாதிரி பண்ண முடியுமா? அரசியல்வாதிங்க வந்து அரசியலுக்கு வந்தோன்னா அப்படியே நான் வந்து அரசாங்க வேலைக்கு கொடுப்பேன், தனியார் வேலை வாய்ப்பை அதிகப்படுத்துவேன்னு சொல்லுவாங்க. அந்த தற்குறித்தனமான அரசியல்வாதி நான் கிடையாது. நான் வந்தேன்னா நீ வந்து அரசாங்கத்துக்கிட்டையும் வேலை செய்ய தேவையில்ல, தனியார் துறையிலும் வேலை செய்ய தேவையில்ல, எவங்கிட்டையும் வேலை செய்ய தேவையில்ல, கௌரவத்தோட நீ வாழலாம். எப்படி இருக்க?